பதினெட்டு படி மீது ஏறிடுவார், கதி என்று அவனை சரணடைவார், மதிமுகம் கண்டே மயங்கிடுவார், ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். நீ உன்னையே மறந்துட்டேன்னா அப்புறம் என்ன கேட்க போற? நீ ஒண்ணுமே கேட்க முடியாது. அந்த ஐயப்பனை பார்த்தோம்னா அந்த கண்ணையும் அந்த அந்த சின்முத்திரையும் பார்த்தோம் நமக்கு எல்லாம் மறந்துடும். நம்ம என்ன கேட்கணும்னே தெரியாது. எப்ப திரும்ப நம்ம ஞாபகம் வரும்? மலையிலேருந்து இறங்கி வரும்போது ஐயோ ஐயப்பட்ட வீடியோ கேட்கலையே. கவலையே பட வேண்டாங்க. நீ ஐயப்பனை ஒரு வாட்டி பார்த்தா போருங்க, அவன் ஒன்றை ஸ்கேன் பண்ணிடுவான். உனக்கு என்ன வேணும்னு நம்ம கேட்கறத விட அவன்கிட்ட நிறைய வாங்கலாம். அவன் ராஜா. நீ அவன்கிட்ட போய் எனக்கு ஒரு சின்ன கார் கொடு, சின்ன வீடுன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயப்பன் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதற்காகத்தான் சபரிமலையில் இருக்கிறார் என்பது சத்தியம். இந்த ஐயப்பனை பார்க்கும்போது இந்த தண்டம் இந்த சைடு வச்சிருந்தாங்கல்ல, அது இந்த பக்கம் இருந்தது. இது இறைவனுடைய திருவிளையாடல். இதை போய் நம்ம சந்தேகப்படலாமா? நம்ம சாதாரண மனுஷன் தானே, எப்படி நான் இந்த தண்டம் இப்படி வந்தது நம்ம தந்திரிகிட்ட கேட்கணும். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, தந்திரியே அந்த காட்சியை பார்க்கல. அப்ப ஐயப்பன் வந்து எனக்கு மட்டும் அந்த சீனை காமிச்சிருக்காரு அப்படின்னா, ஏன்னா நமக்கு ஒன்றும் பக்தி வரல, ஐயப்பன் மேல ஒன்றும் நம்பிக்கை வரலன்னு அர்த்தம். அதுதான் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இதை பார்த்துட்டு தந்திரி பிரசாதம் கொடுக்க வந்தாரு. சாமி ஒரே ஒரு சந்தேகம் என்ன? என்ன சந்தேகம் என்னார்? உள்ளவா பேசலான்னார். பிரசாதம் வாங்கினா நேராக ஒரு ரூம் போனேன். சாமி போன வாட்டி நட திறக்கும் போது சாத்தும் போது தண்டம் இந்த பக்கம், இப்போ இந்த அப்படியா நீ பாத்தியா அப்படின்னாரு. ஏன்னா அவரே பார்க்கல. ஏன்னா அவர் வந்து அந்த விபூதியை கலைக்கிறதுல இருந்தாரு, அதனால அவர் பார்க்கல. ஆமா நான் பார்த்தேன் சாமி. ஆமா இது நடக்கிறது தானே, நீ எத்தனை வாட்டி சபரிமலைக்கு வந்திருக்கேன்னு என்ன கேட்டார். அடுத்த கேள்வி. நான் கணக்கு பண்றதில்லை சாமி, நான் நூறு நூற்றி ஐம்பது நூற்றி இருபது நான் கணக்கு பண்றதில்லை. நீ நூற்றி இருபது வாட்டி இல்லை, நீ ஒரு லட்சம் வாட்டி சபரிமலைக்கு வந்தாலும் இத்தனை நாள் நீ சபரிமலைக்கு வந்தது வேஸ்ட்டுன்னார். பொட்டல அரைஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு. சாமி புரியல எனக்கு, சபரிமலையில ஐயப்பன் உயிரோட இருக்கிறதே உனக்கு தெரியலன்னா நீ எத்தனை வாட்டி சபரிமலைக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன என்ன?